THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. இன்று nadigarthilagam sivaji ganesan நம்மிடையே இல்லை. ஆனால் இன்று வரை நாம் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இந்த தாய் திருநாட்டின் மிகச்சிறந்த நடிகர் ஆவார். தான் நடிக்கின்ற படங்களில் மற்ற நடிகர்களும் சிறப்பாக நடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் செய்த தியாகங்கள் இருக்கிறதே, அதுதான் நாம் கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம். அதற்கு ஒரு உதாரணம் இதுதான். சிவாஜியுடன் சரோஜா தேவி நடித்த முதல் படம் ஷபாஷ் மீனா. இந்த படத்தில் முதலில் சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்கிற வாய்ப்பு சரோஜா தேவிக்கு கிடைக்கவில்லை. சந்திரபாபுவுக்கு ஜோடியாக நடிக்கிற வாய்ப்பு தான் கிடைத்தது. சிவாஜிக்கு ஜோடியாக சரோஜா தேவி நடித்த முதல் படம் பாக பிரிவினை. அந்த படத்தின் படப்பிடிப்பில் ஒரு நாள் சரோஜா தேவி சோகத்துடன் நின்று கொண்டிருந்தார். அதை பார்த்த சிவாஜி, என்ன சரோஜா, ஏன் சோகமாயிருக்க என்று கேட்டார். இல்லை, அடுத்த காட்சியில் நான் பிரசவ சீனில் நடிக்கிறேன். நான் சின்ன பொண்ணு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. எனக்கு எப்படி பிரசவத்தை பற்றியும் பிரசவ வலியை பற்றியும் தெரியும், அதுக்கா இவ்வளவு குழப்பம் என்ற சிவாஜி அடுத்த கணம் செய்த காரியம்தான் முக்கியமானது. அப்படியே தரையில் உருண்டு படுத்தார் சிவாஜி. ஒரு பெண் பிரசவ வலியில் எப்படி துடிப்பாளோ அதை போலவே தத்ரூபமாக நடித்து காட்டினார். அவர் எப்படி நடித்து காட்டினாரோ அப்படியே நான் துல்லியமாக நடித்தேன். அந்த காட்சிக்கு எனக்கு மிகப்பெரிய பாராட்டை பெற்றது என்றால் அதற்கு முக்கிய காரணம் சிவாஜி அன்று எனக்கு சொல்லிக் கொடுத்த நடிப்புதான் என பல பத்திரிகைகளில் சொல்லியிருக்கிறார் சரோஜாதேவி. மேற்கண்ட தகவலை பிரபல பத்திரிகையாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார். சிவாஜிக்கு நடிப்புதான் உயிர் மூச்சு. சிறு வயது முதலே நடித்தாலும் நடிப்பின் மீது தீராத காதல் இருந்ததாலும் அவருக்கு அத்தனை வகையான நடிப்புகளும் அத்துப்படியானது. அப்படித்தான் அவர் nadigarthilagam ஆனார் என்றால் அது மிகையில்லை. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.